கிரிட்டிசிசம் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே அது கம்பல்சரி இருக்கும். பார்க்குற ஆடியன்ஸுமே பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம லைக் வில்லேஜ்லேருந்து ஒருத்தவங்க வந்து இப்போ ஒரு இடத்துக்கு வராங்க அப்படின்னா, அது கூட இருக்கவங்களாலே கண்டிப்பா அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நாங்க நிறைய அந்த மாதிரி
கமெண்ட்ஸ் வந்து எங்க வீட்லயும் இப்படி தான் நடக்கு அப்படின்ற மாரி தான் நெறைய வருது.
அந்த கேரக்டர் அவங்க திட்டும்போது ஆப்வியஸாக அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு தானே நம்மள அதை திட்டுறாங்க. ஸோ அதை நம்மள திட்டல, அந்த கேரக்டர் திட்டுறாங்கன்னும் போது அது அவங்களுக்குள்ள எடுத்துட்டு இருக்காங்கன்றது தான். ஸோ விளாகிங் பொறுத்த வரைக்கும் அது எதுவுமே வந்து ஸ்கிரிப்டட் அந்த மாதிரி எதுவும் இல்லை. எதுவும் எல்லாமே எங்கள் ரியல் லைஃப்பில் நடக்கிறது தான். பட் ஷார்ட்ஸ் வந்து கம்ப்ளீட்லி ஸ்கிரிப்டட் தான். அது எதுவுமே ரியல் லைஃப் கிடையாது. அது சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக. கண்டிப்பாக யூடியூப் வந்து ஒரு நல்ல வே ஆஃப் லைக் நம்ம இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தான். மற்ற நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நம்ம டெய்லி ஏதாவது ஒர்க் போவோம் 9 to 5 அதெல்லாம் விட இது ரொம்ப பெட்டர் தான். நம்ம எல்லாரும் வந்து சக்சீட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம்
சண்டைலாம் வருமா உங்க 2 பேருக்கும்?
இல்ல சண்டை எப்படின்னா 2 பேரும் வந்து நல்லா வரணுன்றதுக்காக தான் அது பண்றோம். சண்டையா ஆகாது அது. சஜஷன் 2 பேருதும் இருக்கும். ஒன்லைன் வந்து ஒரு பார்க் வரும் எங்களுக்கு. அதை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் வந்து சேர்ந்து தான் வந்து அத.
லவ் ஸ்டார்ட் ஆச்சு. எங்க ஸ்டார்ட் ஆச்சு? யார் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணா?
ரெண்டு பேரும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மாதிரி பஸ்ஸில் மீட் பண்ணோம். ஸோ இப்போ சும்மா ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரேக் பண்ணாங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம். அப்போது அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
வணக்கம். ஹாய்.
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். ஸோ உங்களுடைய வீடியோஸ் நாங்க நெறைய பார்த்தோம் YouTubeல. சீதா அண்ட் விவேக் ஸோ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கீங்க. நெறைய உங்களுடைய லைஃப்ல நடந்த விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஜர்னி எப்படி ஆரம்பிச்சது முதல்ல?
நாங்கள் வந்து 2016லேருந்தே சோஷியல் மீடியாக்குள்ளே இருக்கோம். ஸோ ஒரு 2-3 சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து அவ்வளோ அது பிக்கப் ஆகலை, நிறைய விஷயங்கள் யூடியூப் பற்றி தெரியல. ஸோ அதனால அது வந்து எண்டப் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ வந்து seetha vivek channel கரண்ட்டாக நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே. ஸோ நீங்க 2 பேரும் லவ் மேரேஜா?
ஆமாம், love cum arrange marriage.
Okay. So எப்படி அந்த லவ் ஸ்டார்ட் ஆச்சு? எங்க ஸ்டார்ட் ஆச்சு? யார் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணா?
இல்ல அது வந்து எங்க சேனல்ல தான் வந்து ரிவீல் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனால எந்த சேனலையும் சொல்லல.
வேணும்னா நீங்கள் கேட்டீங்கன்றதுக்காக ஒரு ஒன்
ஆமா.
Okay.
Line வேணால் சொல்கிறேன்.
Okay.
So நான் வந்து ஒரு காலேஜ் மீட்காக காம்படிஷனுக்காக வெளியே போயிருந்தேன். இவங்க ஊருக்கு திருவண்ணாமலை, நான் வந்து ஆக்சுவலி செய்யார், அவங்க திருவண்ணாமலை. ஸோ அவங்க ஊருக்கு போனப்போ அவங்க வந்து ஃபுட்பால் ஏதோ சம்திங் மேட்ச்க்காக வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மாதிரி பஸ்ஸில் மீட் பண்ணோம். ஸோ இப்போ சும்மா ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரேக் பண்ணாங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து. அப்போது அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே லவ் ஆயிடுச்சு,
ஓகே. ஸோ லவ் ஆகி அப்படியே மேரேஜ் ஆகி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
மேரேஜ் ஆகி. யா.
பட் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி தோணுச்சு உங்களுக்கு? 2016ல நிறைய வீடியோஸ் நிறைய சேனல்ஸ் ஆரம்பிச்சு அது ட்ராப் அவுட் ஆனதுக்கு அப்புறம் இதுதான் நமக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத எப்படி டச் பண்ணீங்க கரெக்டா?
ம்.
ஆக்சுவலி இது எதுவுமே பிளான்டு கிடையாது.
ம்.
இப்போ நமக்கு நல்லா போகும் அப்படிலாம் எதுவும் ப்ரீ பிளான்டு கிடையாது. எல்லாமே வந்து ஜஸ்ட் கோவிட் ஃபர்ஸ்ட் நமக்கு லாக்டவுன் அப்போ நாங்கள் சும்மா வீட்டில் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, சரி சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாமே. ஏன்னா அப்போ வந்து நமக்கு ஒர்க்லாம் எல்லாருக்குமே வந்து எதுவுமே பண்ண முடியல. அப்போதைக்கு நமக்கு ஆக்டிவாக எல்லாருமே ஒன்றா இருந்தது வந்து சோஷியல் மீடியாவில் தான். ஸோ அதனால திடீர்னு அப்படியே ஸ்பார்க் ஆச்சு, எப்பயுமே நம்ம இதை ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணது தான். அது இந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு எங்களுக்கே தெரியல.
ஓகே. ஏன்னா முதல் 2 வாட்டி ஆரம்பிச்சு, 3 வாட்டி ஆரம்பிச்சு அது நமக்கு ஹோப் குடுக்கல அப்படின்னும்போது நமக்கு அந்த ஹோப்பே போயிடும்ல. ஸோ ஸ்டார்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கீங்க.
ஆமா.
அண்ட் வேற என்ன வொர்க் பண்றீங்க நீங்க 2 பேரும்? இல்ல யூடியூப் தான் நமக்கு ஃபுல் ரெவென்யூவேவா?
இல்ல. நான் ஆக்சுவலி ஐடில இருந்தேன். ஸோ இப்போ இல்ல கரண்ட்டா. இப்போ வந்து யூடியூப் அண்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட் நானு. ஸோ மேக்கப் தான் பண்ணிட்டுருக்கேன்.
நான் லாஸ்ட்டு ஒரு 8 இயர்ஸாவே வந்து ஆட்டோமொபைல்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
யா.
இப்ப <clears throat>
ஸோ 2 பேருமே தனித்தனியா வெவ்வேறு ப்ரொஃபஷனல்ஸா இருந்துட்டு
ஆ.
ஆமா.
அதுக்கப்புறமா யூடியூப் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
ஓகே.
இல்ல இப்போ அவங்க வொர்க்ல இருக்காங்க இன்னும்.
ம்.
நான் மட்டும் இல்ல.
ஓகே. பியூட்டிஷியன் பண்ணிட்டு இருக்கீங்க போல இருக்கே.
மேக்கப் பண்ணிட்டுருக்கேன்.
மேக்கப். ஓகே. உங்கள பொறுத்தவரைக்கும் வில்லேஜ் பேக்ரவுண்ட் தான். வில்லேஜ்னா இன் டவுன் வில்லேஜ் கிடையாது.
யா.
ஆல்மோஸ்ட் டவுன்ல இருக்கீங்க.
யா.
திருவண்ணாமலை அண்ட் செய்யார் அப்படின்னும்போது.
ம்.
ஸோ அந்த இடத்துல இருந்து நான் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றேன். நான் வந்து வெளிய வீடியோ முன்னாடி வந்து பேச போறேன் அப்படின்னும்போது, சுத்தி இருக்கவங்க என்ன மாதிரியான சப்போர்ட் குடுத்தாங்க? என்ன மாதிரிலாம் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க?
கிரிட்டிசிசம் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே அது கம்பல்சரி இருக்கும். நம்ம சுத்தி இருக்கவங்கன்னு தாண்டி பார்க்குற ஆடியன்ஸுமே பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம லைக் வில்லேஜ்லேருந்து ஒருத்தவங்க வந்து இப்போ ஒரு இடத்துக்கு வராங்க அப்படின்னா, அது கூட இருக்கவங்களாலே கண்டிப்பா அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நாங்க நிறைய அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீட்லன்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸு இல்லை வந்து நெய்பர்ஸ் அவங்க எல்லாமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ இது எங்களுக்கு எதுவும் இஷ்யூ கிடையாது.
ஓ! ஃபேமிலி சைட்ல சப்போர்ட் இருந்திருக்கு.
சப்போர்ட் இருக்கு.
ஓகே. இவரோட சப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இவரோட சப்போர்ட் வந்து பிஃபோர் மேரேஜ்லேருந்தே நாங்கள் லவ் பண்ண பீரியட்லேருந்தே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார். எதுனாலுமே வந்து நீ பண்ணு, ட்ரை பண்ணுன்னு தான் சொல்லுவார். ஸோ இப்போ வரைக்குமே அது அப்படியே தான் இருக்காரு.
ஓகே. அவங்க மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க.
இல்ல. அது அவங்க அது ஒரு பதிலே போதுமானது.
ம்.
என்னன்னா, ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணதால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ 2 மில்லியன் வரப்போறோம் YouTubeல.
ம்.
அப்போ வந்து ஒரு டீம் ஒர்க்கா வந்து பண்ணதால தான் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சுச்சு எங்களால.
ஸோ உங்களோட Videos பொறுத்தவரைக்கும் நெறைய பர்சனல் விஷயம்லாம் போட்டிருந்தீங்க.
<clears throat>
உங்களோட டெய்லி லைஃப்ல என்ன நடக்குதோ, அத தான் ருட்டீனா போட்டிருந்தீங்க.
ம்.
ஸோ அப்ப மாமியார் மருமக பிரச்சனை இந்த மாரிலாம் நெறைய போட்டிருந்தீங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்து கீழ கமெண்ட்ஸ் வரும்போது என்ன தோணும் உங்களுக்கு?
இல்ல என்னன்னா, கமெண்ட்ஸ் வந்து எங்க வீட்லயும் இப்படிதான் நடக்கு.
கமெண்ட்ஸ்.
அப்படின்ற மாரி தான் நெறைய வருது. சில பேர் வந்து என்ன இந்த கேரக்டர வந்து திட்டுவாங்க. என்ன இப்படி பண்ற? அப்படின்ற மாரி அதுதான் இருக்குமே தவிர மத்தபடி.
ஸோ அந்த கேரக்டருக்கு வந்து நம்ம இப்போ ஒரு ஷார்ட்ஸ் பண்ணுறோன்னா எப்படி பண்ணுவோம், அது நல்ல ரீச் இருக்கணும், ஆடியன்ஸ் அதை புரிஞ்சுக்கணும்னு பண்ணுவோம். ஸோ அந்த கேரக்டர் அவங்க திட்டும்போது ஆப்வியஸாக அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு தானே நம்மளை அதை திட்டுறாங்க. ஸோ அதை நம்மளை திட்டல, அந்த கேரக்டர் திட்டுறாங்கன்னும் போது அது அவங்களுக்குள்ள எடுத்துட்டு இருக்காங்கன்றது தான். ஸோ அதனால அது எங்களுக்கு பெருசாக ஹாப்பியாக தான் இருக்கும்.
ஆனா நம்மளுடைய பிரைவசி அது எல்லாமே ஸ்கிரிப்டட் தானா? இல்ல வந்து நம்மளுடைய பிரைவசி நிஜமாவே நடக்கிற விஷயத்த எடுத்து போடுறீங்களா நீங்க?
எது கேட்குறீங்கன்னு புரியல.
ஷார்ட்ஸா இருக்கட்டும், இல்ல ஒரு சில விஷயங்கள் எல்லாமே இருக்கட்டும்.
இல்ல. ஆக்சுவலி விளாக்ஸ் வந்து நாங்க லைஃப் ஸ்டைல் சேனல் மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஷார்ட்ஸ் வந்து இப்போ தான் யூடியூப்ல ரீசெண்டாக தான் வந்துச்சு.
லைஃப் ஸ்டைல் சேனலும்போது நாங்க எங்க டெய்லி லைஃப்ல என்ன நடக்குதோ அதை தான் விளாக் ரொட்டீனா போடுவோம். ஸோ விளாகிங் பொறுத்த வரைக்கும் அது எதுவுமே வந்து ஸ்கிரிப்டட் அந்த மாதிரி எதுவும் இல்லை. எதுவும் எல்லாமே எங்கள் ரியல் லைஃப்ல நடக்கிறது தான். பட் ஷார்ட்ஸ் வந்து கம்ப்ளீட்லி ஸ்கிரிப்டட் தான். அது எதுவுமே ரியல் லைஃப் கிடையாது. அது சும்மா ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக பண்றது.
சிலது வந்து நம்ம லைஃப்ல நடந்த இன்சிடென்ட் வந்து கன்டென்ட்டா மாத்திருப்போம் ஷார்ட்ஸ்ல. அது நடந்திருக்கும்.
ஜஸ்ட் அதுவுமே கம்ப்ளீட்டா என்டர்டெயின்மெண்ட்காக தான்.
<clears throat> ஆமா.
அது வந்து இப்போ நம்ம டெய்லி வந்து யாராவது ஒருத்தர் பார்ப்போம், அவங்க வீட்ல இது நடந்திருக்கும், இல்லை பக்கத்து வீட்டு அக்கா வந்து நம்ம கிட்ட ஒரு கதை சொல்லியிருப்பாங்க, அதை வச்சு அப்படியே ஒரு ஷார்ட்ஸ் கிரியேட் பண்ணுவோம்.
ஆமா. ஒரு அவேர்னஸ் அது மூலியமா வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு அவேர்னஸ்க்காக வந்து அந்த மாரி வீடியோலாம்
அந்த மாதிரி.
ம்.
கிரியேட் பண்றோம்.
ம்.
அந்த Support and understanding வந்து உங்க 2 பேருக்குள்ள இருக்கு.
<clears throat>
நீங்க 2 பேர் வீடியோ முன்னாடி வரீங்க. ஃபேமிலில இருக்கிறவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வரீங்களே, எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க அவங்கள?
ஆ. அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு ஸ்டார்ட்டிங்ல.
ம்.
இப்போ ஒரு கான்செப்ட் எடுத்தீங்கன்னா, நம்ம அந்த ஸ்கிரிப்ட் வந்து இப்ப நமக்கு ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இப்போ ஏய் அப்படின்னா நம்ம அத ஈஸியா சொல்லுவோம். ஆனா அம்மா கிட்ட சொல்ல சொன்னா அவங்க வேற வேற டோன்ல சொல்லுவாங்க. அவங்களுக்கு அது புரிஞ்சுக்கிற இது கிடையாது. ஸோ அது கொஞ்சம் ஸ்டார்ட்டிங்ல கஷ்டமா இருந்துச்சு. இப்போ போக போக அம்மா, அப்புறம் அத்தை எல்லாரும் நிறைய வீடியோஸ்ல வர வர அவங்களுக்கு கொஞ்சம் அது புரிஞ்சிருக்கு. என்ன மாரி பண்ணணும், இப்ப ஏய்ன்னு சொன்னா எந்த மாரி சொல்லணும் அப்படின்றது அவங்க கொஞ்சம் புரிஞ்சுட்டு இப்ப நல்லா பண்றாங்க.
ஓ!
ஸ்டார்ட்டிங்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு.
ஆப்வியஸா உங்க பேரண்ட்ஸ் வீட்ல ஓகே தான் சொல்லுவாங்க. ஏன்னா பொண்ணு அப்படிங்கிறதுனால.
ம்.
மாமியார் வீட்ல என்ன சொல்லுவாங்க?
அவங்க வந்து ஸ்டார்ட்டிங்ல இருந்தே வந்து இது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ்னால நாங்க நினைச்சோம் மேபி வந்து அவங்களுக்கு இதெல்லாம் புதுசா இருக்குமோ, ஒரு வேளை நம்ம ஏதாவது அவங்களுக்கு அது பிடிக்குமோ பிடிக்காதோ, பிடிக்கும் பிடிக்காத தாண்டி நான் எங்களோட ஃபேமிலி, நான் அந்த ஃபேமிலிக்குள்ள போக போறேன்றபோது அவங்க அதை எப்படி எடுத்துப்பாங்கன்றது இருந்துச்சு. பட் ஆனா அவங்க ரொம்ப டேக் it ஈஸியா அது இன்னைக்கு வரைக்குமே எங்க மாமா அத்தெல்லாம் வந்து ரீசெண்டாக கூட எங்களோட ஆர்டிக்கல் ஒன்று அவள் விகடன்ல வந்துருந்துச்சு. ஸோ எங்க மாமா அத்தெல்லாம் அது ரொம்ப அந்த புக்கெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்து எங்க ஊர்ல இருக்க எல்லாருக்கும் ஒரு ஒரு வீட்டில் போய் புக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஓகே. ஸோ ஃபினான்ஷியல் படி பார்த்தோம்னா, ஆப்வியஸா அவரு வேலைக்கு போறாரு. அண்ட் நீங்களுமே மேக்கப் பண்ணிட்டு இருக்கீங்க சைட்ல. அது இல்லாம YouTubeல வர ஃபினான்ஸ் அது எல்லாமே கரெக்ட்டா இருக்கா? இல்ல அளவுக்கு மீறியே வருமானம் வருதா? ஏன்னா எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும்ல. அப்பாடா யூடியூப் வச்சா நல்லா சம்பாரிக்கலாம். நானும் ஒரு யூடியூப் ஆரம்பிச்சிட போறேன்ட்டு. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க ஃபினான்ஷியல்?
கண்டிப்பா யூடியூப் வந்து ஒரு நல்ல வே ஆஃப் லைக் நம்ம இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தான். மற்ற நீங்க சொல்ற மாதிரி இப்போ நம்ம டெய்லி ஏதாவது ஒர்க் போவோம் 9 to 5 அதெல்லாம் விட இது ரொம்ப பெட்டர் தான். பட் நம்ம எல்லாரும் வந்து சக்சீட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா இப்போ நானே வந்து நாங்களே 2016லேருந்து ஒரு 3 சேனல் ஸ்டார்ட் பண்ணி எங்களுக்கு 2020ல தான் அது கிளிக் ஆகி இப்போ நல்லா போயிட்டுருக்கு. பட் அந்த 3 சேனலுமே வந்து நான் அப்போ எந்த ஒரு ஒர்க்குமே பண்ணாமல் அதிலேயே பேஸ் பண்ணியிருந்தேன். அது ரொம்ப என்னை அஃபெக்ட் பண்ணிச்சு. ஃபினான்ஷியலாகவும் சரி, இல்லை வீட்டு சைட்லேயும் சரி, அது ரொம்ப அஃபெக்ட் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் மேபி இது விளாகிங் பண்ணலான்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இல்லை இதில் ஒரு இன்கம் வரும் அப்படின்னு தோணுதுன்னா நீங்கள் உங்கள் ஒர்க்கை ஒரு பார்ட்டாக வச்சுட்டு ஒரு பார்ட்டாக இதை நாங்கள் கண்டினியூ பண்ணலாம். பட் ஃபுல் டைமாக நம்ம யூடியூப் பண்ணலாமான்னு கேட்டால் மேபி நமக்கு அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் பண்ணலாம்.
அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா உங்களுக்கு? ஃபுல் டைமா யூடியூபர் ஆகணுன்ட்டு?
இப்போ ஆல்மோஸ்ட் ஃபுல் டைம் தான். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க இல்லைங்க, என்னது இந்த மாதிரி நம்ம ஓன் பிஸ்னஸ் பண்றவங்க வந்து 24 ஹவர்ஸும் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு எங்களுக்கே. ஸோ கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட் எங்களுக்கே கொஞ்சம் வந்து ப்ராப்பராக இல்லை. நாங்களே அப்பப்போ கொஞ்சம் தத்தளிப்போம், என்னடா இது ரொம்ப நேரம் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போயே ஃபுல் டைம் மாதிரி தான் இருக்கு.
ஓகே. ஸோ அவங்க தான் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்காங்க. நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க. வீடியோஸ்லயும் பார்த்தோம். இதே மாரி தான் ரொம்ப தயங்கி தயங்கி பேசிட்டு இருப்பீங்க. கன்டென்ட் டிஸ்கஸ் பண்ணும்போது, நம்ம இத தான் இன்னைக்கு பண்ண போறோம் வீடியோவா அப்படின்னும்போது சண்டைலாம் வருமா உங்க 2 பேருக்கும்?
இல்ல சண்டை எப்படின்னா 2 பேரும் வந்து நல்லா வரணுன்றதுக்காக தான் அது பண்றோம். அது வந்து சண்டையா ஆகாது அது. சஜஷன் 2 பேருதும் இருக்கும். அதாவது ஒரு ஒன் லைன் தான் இருக்கும். ஒன் லைன் வந்து ஒரு ஸ்பார்க் வரும் எங்களுக்கு. அதை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் வந்து சேர்ந்து தான் வந்து அத இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அது
சண்டைன்னு வராது. பட் ஆனா வந்து ஆர்குமெண்ட் மாதிரி வரும் மேபி. சில
<chuckles>
ம்.
டைம்ல வந்து நான் ஒண்ணு சொல்றது வந்து அவருக்கு அது ஓகே, அந்த அந்த ஸ்கிரிப்டுக்கு அது கரெக்டா இருக்காதுன்னு நினைப்பாரு. அவர் ஒண்ணு சொல்றது எனக்கு என்னமோ அந்த ஸ்கிரிப்ட்ல அது சரி வராதுன்ற மாதிரி இருக்கும். அப்புறம் ஃபைனலா நாங்க ஒண்ணு எடுப்போம், அது ஒரு மாதிரி வந்துரும்.
வந்துரும்.
ஓகே. அப்ப பிளான் பண்ண மாதிரி வராது. சாட்டிஸ்ஃபைடா நீங்க சொல்றத பார்த்தா சாட்டிஸ்ஃபைடா இல்லாத மாரி தான் இருக்கு
இல்ல அப்படி இல்ல.
இல்ல. அந்த எப்படி
எனக்கு.
இல்ல.
சாட்டிஸ்ஃபைடா ஆவுது அப்படின்னா, எங்க வியூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு நார்மலாவே வந்து 3 மில்லியன், 4 மில்லியன் வந்து ரீச் ஆயிடும்.
யூசுவலாவே 1 வீக்ல ஒரு ஷார்ட்ஸ்னா 1 வீக்லயே ஆப்வியஸா ஒரு 3 மில்லியன் ரீச் ஆயிடும்.
அப்போ அப்படின்னும்போது
ஸோ அப்போ ஆடியன்ஸ்க்கு அது நாங்க பண்றது புரியுது, போகுது, போய் ரீச் ஆகுதுன்னு தானே அர்த்தம்.
ஆமா.
ஸோ அப்படியே எடுத்துப்போம்.
ஸோ கன்டென்ட் பார்க்கும்போது சம்டைம்ஸ் எல்லா நேரமும் நமக்கு YouTubeல வந்து வியூஸ் போகும்னு சொல்ல முடியாதுல்ல. சம்டைம்ஸ் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு வந்து ட்ராப் அவுட் ஆகும். கீழ இறங்கும் வியூஸ். அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி அத ஹேண்டில் பண்ணுவீங்க?
அப்போ கொஞ்சம் நீங்க சொல்ற மாரி எப்பவுமே நமக்கு ஸ்டேபிளா ஒரே வியூஸ்லாம் இருக்காது. ஸோ ஏன்னா இப்போ ஒரு 10 நாள் வந்து நம்ம ட்ரெண்டிங்ல இருப்போம். 10 நாளுக்கு அப்புறம் வேற யாராவது இருப்பாங்க. அதுதான் வந்து மேபி அது அல்கரிதமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஆனா இப்போ எங்களோட ஷார்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு நல்ல விளாகிங்லாம் நல்ல ரீச் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்களே தான் கம்ப்ளீட்டா எங்க சேனல் வந்து ஷார்ட்ஸ் சேனல் மாதிரி லைக் மைக்ரோ சேனலாக வந்து நாங்களே தான் டெவலப் பண்ணோம். ஸோ அதனால இப்போ ஷார்ட்ஸ் நல்லா ரீச் ஆயிட்டு இருக்கு. அது எங்களுக்கு நாங்கள் ஷார்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ டில் 2 இயர்ஸ் கிட்ட ஆக போகுது. இப்போ வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு. எங்களுக்கு அந்த வியூஸ்ல எதுவும் அப் அண்ட் டவுன் இல்லை. பட் விளாகிங்ஸ்ல கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கு. அது ஷார்ட்ஸ்ல மேனேஜ் ஆகிறதால அது பெருசா எங்களுக்கு அது பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ஸோ என்ன மாதிரி கன்டென்ட்ல மெயினா ஃபோக்கஸ் பண்றீங்க நீங்க? இப்ப லைஃப் ஸ்டைல்ன்னு சொன்னீங்க. அண்ட் 2, 3 சேனல் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க.
ம்.
மேக்கப் வேற பண்றீங்க. ஸோ ப்ரொஃபஷனலா நீங்க மேக்கப் தனியா பண்றீங்க அப்படின்னும்போது, இதுல என்ன மாதிரியான கன்டென்ட் ஃபோக்கஸ் பண்றீங்க?
ம். டோட்டலா நாங்க இப்போ பார்த்தீங்கன்னா 3 சேனல்ஸ் வந்து ரன் பண்றோம்.
ம்.
ஸோ 2 சேனல்ஸ் இப்போ தான் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணோம். பட் அதுவுமே நல்ல ரீச் இருக்கு. எங்களோட மெயின் சேனல் இப்போ seetha vivek channel, அதில் 2 மில்லியன் வரப்போகுது. ஸோ அதில் வந்து நாங்கள் சென்டிமெண்டல் கான்செப்ட்ஸ் தான் பண்ணுறோம். லைக் இப்போ நாங்கள் ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு போடுறோம் அப்படின்னா அது வந்து அந்த ஒன் வீடியோ நல்லா ரீச் ஆச்சுன்னா அப்போ ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த அந்த வீடியோவில் ஏதோ ஒரு எண்ட் இருக்கு. அவங்களுக்கு அந்த பிடிக்குதுன்ற மாரி. ஸோ அது தொடர்ந்து ஒரு நாங்க அந்த மாதிரியான கான்செப்ட்ஸே கன்டினியூவா போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதனால மெயின் சேனல்ல இப்போதைக்கு சென்டிமெண்டல் கான்செப்ட்ஸ் போடுறோம். சீதாஸ் லைஃப் ஸ்டைல்னு ஒரு சேனல் இருக்கு. ஸோ அதில் வந்து தனியாக என்னோட லைக் நான் மேக்கப் பண்ணுறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போஸ்ட் பண்ணுறோம். அண்ட் இது இல்லாமல் இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து நார்மலாக நம்ம அந்த ரீல்ஸ்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஜென்ரலான விஷயங்கள் போஸ்ட் பண்ணுறோம்.
ஸோ 3 சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்கள பத்தி பேசலாம். 2 பேர்ல யார் அதிகமா சண்டை போடுவீங்க?
<clears throat>
நான் தான் நினைக்கிறேன். நான் தாங்க.
என்ன இவ்ளோ ஹெசிடேஷனோட நினைக்கிறேன்றீங்க?
இல்லை அவர் அவ்வளோ போட மாட்டாரு, நான் தான் சண்டை போடுவேன்.
அப்படி இல்ல.
எதுக்காக சண்டை போடுவீங்க?
எதுக்காகனா ஏதாவது சில்லி திங்ஸ் தாங்க. எல்லாரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லை லவர்ஸ்குள்ள என்ன சண்டை வரும், அந்த மாதிரி ஏதாவது சில்லியான திங்ஸ்க்கு தான் சண்டை வரும்.
லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே இப்படிதான் நீங்க மட்டும் தான் சண்டை போடுவீங்களா? இல்ல அவரு சண்டை போட்டிருக்காரா?
என்ன?
அப்படிலாம் இல்லை,
சமயத்துக்கு ஏத்த மாரி நான் ஒரு நான் ஓட வேண்டியது தான்.
நான் மாறி மாறி போட்டு போங்க.
இதில போய் என்ன இருக்கு?
ஓகே. சோ யாரு அதிகமா திட்டுவாங்க? சண்டை போடுறத தாண்டி சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் திட்டுறது யாரு?
ம். பெருசா திட்டிக்க மாட்டாங்க. எதுவும் பெருசா இல்ல.
மாட்டோம்.
திட்டிக்காம சண்டை போடாம எப்படிங்க கப்பிள்ஸா இருப்பீங்க?
இல்லைங்க, சண்டை போடுவோம்.
ம்.
சண்டை போடும்போது திட்டிப்போங்க.
சண்ட போடுவோம். ம்.
அவரு என்ன திட்டுவார், நான் அவரை திட்டுவேன், மாறி மாறி திட்டிப்போங்க.
ஆமா.
ஓகே.
அது பெருசா எதுவும் திட்டிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. சண்டை போட்டுப்போம். சண்டை போட கொஞ்ச நேரத்தில் சைலண்ட் ஆகிட்டு அப்புறம் சரியா போயிடும்.
அண்ட் சமையல் வீடியோஸ் உங்களோடதுல நாங்க நெறைய பார்த்தோம்.
ம்.
சமைச்சு சமைச்சு போடும்போது கடுகு போடணுமா என்னன்னு தெரியல. சரி ஓகே நீங்க தானே சாப்பிடணும் சாப்பிட்டுருங்க அப்படின்ற மாதிரி. சோ சமைக்க தெரியுமா உங்களுக்கு நிஜமாவே?
இல்லைங்க, எனக்கு நிஜமாவே சமைக்க தெரியாது.
அப்புறம் எப்படிங்க சமைச்சு குடுக்குறீங்க அவருக்கு?
இது சொல்லக்கூடாது, இது சொல்லக்கூடாது. சரி, இருந்தாலும் கொஞ்சம் சமைக்க முயற்சி பண்ணுவேங்க. நல்லா பண்ணுவேன். பட் ஏன்னா சமையல்ல வந்து எனக்கு கான்ஃபிடன்ஸ் தான் இல்லை. நான் பண்றது ரொம்ப நல்லா வரும். ஆனா அது நல்லா வருமா அப்படின்ற எண்ணத்துலேயே கடைசி வரைக்கும் இருப்பேன். சாப்பிட்டு யாராவது நல்லா இருக்குன்னு சொன்னாலுமே எனக்கு அது வந்து நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிட்டே இருக்கும்.
இல்ல, இல்ல.
சாப்பிட்டு பார்த்தவரு சொல்லட்டும்.
சிக்கன் 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து தமிழ் வருஷ பிறப்புக்கு வந்து சிக்கன் கிரேவி மாரி ஒரு குழம்பு செஞ்சிருந்தாங்க. நல்லா டேஸ்ட்டா இருந்துச்சு. நல்லா தான் பண்ணுவாங்க.
நல்லா தான் பண்ணுவாங்க.
ஆமா. இல்ல, இல்ல. நல்லா பண்ணுவாங்க.
கேட்டுக்கங்க.
<laughs>
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. கடுகு போட மறந்துருவாங்க. தெரியாது.
<laughs>
யோசிச்சு சொல்லுங்க.
பரவால்லங்க. என்னங்க 8 வருஷமா பேச்சுலரா இருந்துட்டு நம்மளே ஓனா நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டுருக்கோம். அப்படின்னும்போது லேடீஸ் சமைக்கிறாங்க. அவங்க அம்மாகிட்டேருந்து கத்துக்கிட்ட விஷயம் ஏதாவது போடுவாங்கல்ல.
<laughs>
நம்ம எதுவுமே தெரியாம சமைச்சு சாப்பிட்டதுக்கு அவங்களோட சாப்பாடு நல்லா தான் இருக்கு.
ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. டிஃபரெண்ட் டிஃபரெண்ட்டா ட்ரை பண்ணி நல்லா ட்ரெண்ட் ஆயிட்டீங்க. ஸோ ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆனாலே நமக்கு வாய்ப்புகள் நெறைய வரும்ல. மீடியால இருந்தோ, இல்ல சினிமால இருந்தோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் வந்திருக்கா இதுவரைக்கும்?
ம். எங்களுக்கு வந்திருக்கு சீரியல்ஸ்ல இருந்தும் இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ் அந்த மாதிரி வந்திருக்கு. பட் நமக்கு சினிமா ஃபீல்டில் அந்த மாதிரி எதுவும் எங்களுக்கு வரல, இது வரைக்கும் வரல. பட் சீரியல்ஸில் அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. பட் எங்களுக்கு வந்து இது ஜாபு பார்த்துட்டு இப்போ யூடியூப் அதெல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு ஸோ அதுவும் பண்ண முடியாது. ஆப்வியஸாக நாங்கள் வந்து இப்போது சென்னை கிடையாது இருந்தோம். ஒரு 1 இயர் பேக் இங்கே இருந்தோம். பட் இப்போ கிடையாது, நாங்கள் எங்கள் நேட்டிவ்லேயே இருக்கோம். ஸோ அதனால இப்போது நமக்கு சீரியல்ஸ் அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் எல்லாம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கணும். பட் இப்போதைக்கு எங்களால் அது பண்ண முடியல. ஸோ அதனால இப்போதைக்கு எங்களுக்கு அதை பற்றின ஐடியாஸ் இல்லை. வந்துச்சு, நாங்கள் அது வேண்டாம் அப்படிங்கிற மாரி நெக்லெக்ட் பண்ணிட்டோம்.
ஓகே. 2 பேருக்குமே அந்த ஆஃபர் வந்துச்சா? சினிமா சீரியல்ல இருந்து?
யாஹ்! வந்துச்சு. இவருக்கு தான் மெயினா வந்துச்சு.
<laughs> பார்த்தீங்களா? உங்கள இக்னோர் பண்ணிட்டாங்க. <laughs>
<laughs> அவர் ஹேண்ட்ஸம்ங்க. அதனால வந்துச்சு.
<laughs>
யாருங்க இப்போ இவங்க பெரிய ஆளா என்ன? எனக்கு பெருமை. இல்ல எனக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவங்களுக்கு பெருமை. அதில போய் என்ன இருக்கு?
<laughs>
அடடடடா! ஓகே.
அதில ஒரு போட்டி என்ன இருக்கு?
பேசிக்கா நீங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்ல இந்த ஸ்கின் கேர் ரூட்டீன் ஏதாவது எங்களுக்காக ஒண்ணு சொல்ல முடியுமா?
ஆ. நானே கொஞ்சம் அப்பப்போ ஃபாலோ பண்ண மாட்டேன். சரி இருந்தாலும் நீங்க கேட்கிறீங்களேன்றதுக்காக சொல்றேன். ஸ்கின் கேர் ரொட்டீனா ஹோம் ரெமடிஸ் ஏதாவது கேட்கிறீங்களா?
ஹோம் ரெமெடிஸா இருந்தாலும் ஓகே. இல்ல <chuckles>
எல்லாரும் சொன்னா திட்டுவாங்கங்க. ஃபர்ஸ்ட்டு நீ போடுன்னு என்ன சொல்லிருவாங்கங்க.
<laughs>
இல்ல, இல்ல. சொல்லுங்க, சொல்லுங்க.
பச்சை பயிறு மாவு கூட வந்து பால், தேன் மிக்ஸ் பண்ணி போட்டா நல்லா ஃபேஸ் ரொம்ப க்ளோயிங்கா இருக்கும். ஸோ தேவைப்பட்டா நம்ம கஸ்தூரி மஞ்சள் அது கூட கொஞ்சம் ஆட் பண்ணி போட்டா ரொம்ப ஃபேஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பச்சை பயிரே வந்து கொஞ்சம் கோர்ஸா கிரைண்ட் பண்ணிட்டா அது வந்து நமக்கு ஸ்க்ரப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். So weekly twice compulsory scrub பண்ணால் தான் ஸ்கின் நல்லாயிருக்கும். வீக்லி ட்வைஸ் மட்டும் தான் பண்ணணும். ஸ்க்ரப்பிங் வந்து டெய்லி பண்ணக்கூடாது. Weekly once face mask use பண்ணலாம். எல்லாரும் சொல்கிற மாதிரி சன்ஸ்க்ரீன் கம்பல்சரி இப்போ இருக்க வெயிலுக்கு கம்பல்சரி யூஸ் பண்ணணும். ஸோ மாய்ஸ்சரைசர் உங்கள் விஷ் தான். சில பேர் எனக்கு நைட்லலாம் ஏதாவது க்ரீம் போட்டு தூங்க அவ்வளோ பிடிக்காது. ஸோ டே டைமில் ஏதாவது உங்களால் முடிஞ்சிச்சுன்னா மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். இல்லை பரவாயில்ல ரா ஸ்கின்லேயே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இப்போ ட்ரை ஸ்கின் அந்த மாதிரிலாம் இருக்குன்னா கண்டிப்பாக ஆப்வியஸாக ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு க்ரீம் யூஸ் பண்ணால் நல்லது.
ஓகே. அண்ட் அதே டைம்ல வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நீங்க சொன்ன மாதிரி.
ம்.
ஸோ ரொம்ப ஸ்வெட் ஆகும் நமக்கு. அதுவும் இந்த ஹேரு ஸ்வெட்ல இந்த வெயில் டஸ்ட்லலாம் மெயின்டெயின் பண்றது ரொம்ப கஷ்டம்.
ஐயோ! எனக்கு இப்பவே அப்படிதாங்க இருக்கு.
ஸோ அதுக்கு ஏதாவது டிப்ஸ் குடுக்க முடியுமா?
இப்பவே என் ஹேர் அப்படிதான் இருக்கு. நான் அதனால தான் இப்போ வந்து ஹேர் கட் ரீசெண்டாக தான் பண்ணேன். ஷார்ட்டா. நான் கொஞ்சம் லாங்கா உங்களோட கொஞ்சம் லென்த்தியா வச்சிருந்தேன்.
ம்.
ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து வெயில் தாங்க முடியலன்னு தான் ஹேர் கட் பண்ணிட்டேன். ஹேர் கேர் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க வீக்லி வந்து தயிர், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, ஆலோவேரா இதெல்லாம் வந்து அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சு, அது கூட கொஞ்சம் பச்சை பயிறு அதையும் அரைச்சு அப்படியே தலையில ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு 1 ஹவர் கழிச்சு வாஷ் பண்ணலாம். எப்பயாவது மந்த்லி ஒன்ஸ் நினச்சா அது போடும். ஸோ நீங்கள் கேட்டீங்கன்றதுனால ஷேர் பண்ணேன். மற்றபடி அதை நான் கண்டினியூவாக யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் நல்ல ரிசல்ட்ஸ் வந்து இருக்கும். கண்டிஷனர் யூஸ் பண்ண மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரிசல்ட் இருக்கும்.
Okay.
ஆமா.
Thank you so much for your time.
Thank
Thank you.
நல்லா
Thank
you, thank you so
போச்சு
you so
much.
Interview.
much.
Thank you.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.